அன்பர்களுக்கு வணக்கம். சர்வம் காளிமயம். லைவில் வாங்க, எண்ணற்ற பிரச்சனைகளை கலந்து பேசலாம். காளியம்மன் அருளால் எல்லாமே நல்லது நடக்கும். வணக்கம் மக்களே. அடியேன் காளிதாசன், திருவேற்காட்டிலேருந்து. Arulmigu Sri Devi Badrakaali Amman அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம். உங்களோட சந்தேகங்களும் இல்லை உங்களுக்கு இருக்க பிரச்சனைகளும் இந்த கமெண்ட்டில் போடுங்க. என்னால் முடிஞ்ச தீர்வை இப்போயே ஆன்லைன்லேயே கொடுக்குறேன். கமெண்ட் செக்ஷன் எனேபிள் பண்ணியிருக்கேன். உங்கள் கமெண்ட்டை அதை பதிவிடலாம். காளியம்மன் காளியம்மன் அருள் அப்படின்றது ஒரு உன்னதமான அருள். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அந்த பெயர் காளியம்மன்னாவே ஒரு பயமாக உருவாக்கி வச்சுட்டாங்க எல்லாருமே. எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சில காளியம்மன்னாலே மாந்திரிக தேவ மாந்திரிக தேவதை மந்திரம் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு தப்பான கோட்பாடை உருவாக்கி வச்சுட்டாங்க.
தசமகா வித்யான்னு ஒரு நூல் இருக்குது. அந்த நூலை வந்து நீங்கள் பெரிய பெரிய ஆன்மீக புத்தகங்கள் கொண்ட நூலகத்தில் அதை படிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் அப்படின்ற ஒரு பெரிய நூலகத்தில் அந்த நூல் இருக்குது, தசமகா வித்யா. அந்த தசமகா வித்யாவில் வருகின்ற முதல் தெய்வம் தக்ஷணகாளி. அந்த தக்ஷணகாளி பார்த்திங்கன்னா பத்து கை பத்து கால் நெற்றிக்கண், அசுர அசுரர்களோட கையை அறுத்து தனக்கு இடுப்பு ஆடையாக கட்டிக்கிட்டு மண்டோட மாலை போட்டுக்கிட்டு ஏகப்பட்ட ஆயுத ஆயுதங்களோட சூலாயுதம், சங்கு சக்கரம் போன்ற பல ஆயுதங்களோட கொண்டு சிவனார் மீது மீது ஏறி நிற்க கொண்ட ஒரே பாக்கியம் அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் கிடச்சிது. அப்பேற்பட்ட தெய்வம் அது. அந்த தெய்வத்தை தப்பு தப்பாக எல்லாம் சித்தரித்து ஒரு மாந்திரிக தேவதைன்ற மாதிரி ஒரு மந்திரம், ஐயோ காளி மந்திரம் பண்ணணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. காளியம்மன் அப்படின்றது வந்து ஒரு காளியம்மன் கூட காளி அப்படின்றது ஒரு உன்னதமான தெய்வம், பேசும் தெய்வம். இந்த கலியுகத்துக்கு மட்டும் இல்லை, எந்த யுகத்துக்குமே அவள் தான் தாய். கிரேதா திரேதா துவாபரா கலின்ற நாலு யுகத்துக்குமே அவள் தான் அதிபதி, அவள் தான் தாய். அந்த தெய்வத்தை வணங்கி அந்த அம்மாவோட அருளாசி பெற்றுட்டிங்கன்னா வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் உங்களுக்கு தீர்வு வந்துக்கிட்டே இருக்கும். நான் பிரச்சனையே வராதுன்னு சொல்லலை, ஆனால் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் காளியம்மன் தீர்வு கொடுப்பா. என் வாழ்க்கையில் நான் அப்படி தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள், நிறைய இன்னல்கள், நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள், உடனிருந்து கவுத்து விடுவது எல்லாமே எல்லாமே காளியம்மன் படம் போட்டு காமிப்பான். ஆனால் அவள் அருளாசியை பெறணும், அவளை வேண்டணும், அவளை வணங்கணும், அவளோட வழிபாட்டு முறையை கற்று வச்சுக்கிட்டு சாத்வீக முறையில் அமைதியான முறையில் வழிபடணும். இன்றைக்கி யூடியூப் எடுத்துக்கிட்டாலே காளியம்மன் போட்டாலே அகோரமாக தான் காமிக்கிறாங்க. அகோரம் மட்டும் அவளோட ஸ்வரூபம் கிடையாது, சாந்தமான ஸ்வரூபமும் இருக்குது. தாய் முதல்ல அவள் எல்லாருக்கும் தாய். காளியம்மன் யாருன்னு கேட்டால் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, அண்ட சராசரத்துக்கே அவள் தான் தாய். அந்த தாயோட சக்தி வந்து அவகிட்ட பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் தெரியும். அப்பேற்பட்ட தெய்வம். அதனால் காளியம்மன் பற்றி அருமை பெருமைகளை இந்த மாதிரி அடிக்கடி என்னால் முடிஞ்ச நேரங்களை இந்த காணொலியில் பதிவிடுறேன். உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு கேட்டு வச்சுக்கோங்க. நிறைய பேர் காளி வீட்டில் கும்பிடக்கூடாது, காளி வந்து செட் ஆகாது, காளியம்மன் ஏன் வைக்கிறீங்க, காளி கோயிலா, அப்படியே எல்லாமே ஒரு பெரிய ஆச்சரியக்குறியோட ஒரு பெரிய பயத்தோட. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி பயப்படக்கூடியதாக இருந்தால் இன்றைக்கி இந்த சென்னை மாநகரில் ஏகப்பட்ட காளியம்மன் கோயில் வந்திருக்காது. காளிகாம்பாள் கோயிலேருந்தும் சரி, கோலவழி பத்ரகாளி அம்மன் கோயிலேருந்தும் சரி வந்திருக்காது. கோலவழி பத்ரகாளி அம்மன் கோயில் எடுத்துக்கோங்க, சுற்றி குடியிருப்பு, கோயிலுக்கு ஏத்தாப்புலையும் குடியிருப்பு, இடது பக்கம் வலது பக்கம் சுற்றி குடியிருப்பு மக்கள், அங்கே அந்த மக்கள் வசிச்சுக்கிட்டு தான் வராங்க. அங்கே அம்பாள் அழிச்சிட்டாளா?
அப்படிலாம் கிடையாது. தம்புச்செட்டி தெரு பக்கத்தில் அந்த அதில் காளிகாம்பாள் கோயில் இருக்குது. அங்கே சுற்றி வியாபார தலங்கள் இருக்குது, குடியிருப்பு இருக்குது. நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு வராங்க எல்லாருமே. என்றைக்குமே எந்த தெய்வமும் அழிக்கிற அப்படின்ற வேலையை பண்ணாது. சரிங்க. அது முக்கியமாக காளியம்மன். காளியம்மன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இப்போ பாரு, ஒரு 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 உதாரணத்துக்கு வந்து எனக்கு வந்து வர வேண்டிய இடத்துலேருந்து பணம் வரலை, அது என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் எனக்கு தெரிந்த ஒரு சில வழிபாட்டு முறைகளையும் இதையும் சொல்கிறேன். அதை கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் மேன்மை அடையலாம். முதல்ல ஒரு மனிதனுக்கு பிரச்சனை அப்படின்னு வருதுன்னா குலதெய்வம் சரியாக இருக்காது. நிறைய பேருக்கு நான் பார்க்கக்கூடிய என்னை வந்து பார்க்கக்கூடிய என்கிட்ட பேசக்கூடிய நிறைய பேருக்கு வந்து எண்பது சதவீத மக்களுக்கு குலதெய்வம் யாருன்னே தெரியல. பத்து சதவீதம் பேர் என்ன சொல்லுவாங்க, மூணு குலதெய்வம், நாலு குலதெய்வம், அஞ்சு குலதெய்வம்னுவாங்க. குலதெய்வம் ஒன்று தான், அது கூட இருக்க தெய்வங்கள் வேணால் இருக்கலாம், ஆனால் குலதெய்வம்ன்றது ஒன்று தான். சரிங்களா? குலதெய்வம் சரியா இல்லை. முதல்ல குலதெய்வத்தை சரிப்படுத்தி எடுக்கணும். அப்புறம் வீட்டு முன்னோர்கள், வீட்டில் இறந்த முன்னோர்கள், வீட்டில் பூவாடக்காரி இருந்தால் பூவாடக்காரி, கன்னி தெய்வம் இருந்தால் கன்னி தெய்வம். அதோட ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, சில பேர் காட்டேரி கும்பிட்டுருப்பாங்க, அடுத்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லாமல் விட்டுருப்பாங்க. அதுவும் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கும். எங்கே கொடுக்கும் அப்படின்னா, குழந்தையின்மை, கரு உருவாகவும் கலைஞ்சிரும், கரு உருவாகவும் கலைஞ்சிரும், அந்த மாதிரி. ஸோ காட்டேரி தெய்வம், அந்த இந்த இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் நம்ம ஆதி காலத்தில் எல்லாமே நம்ம வந்து வழிபாட்டு முறைகளை வந்து தான் சார்ந்து இருந்தோம். நிம்மதியாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். விஞ்ஞானம் எப்போ வளர்ந்துச்சோ, எப்போ வந்து அறிவியல் அதிகமாச்சோ, அந்த வழிபாட்டு முறையெல்லாம் மாறி போச்சு. நெத்தியில் விபூதி வச்சா கிண்டல் பண்ணுறது, நெத்தியில் குங்குமம் வச்சா கிண்டல் பண்ணுறது. பாருங்கள், என் நெத்தியில் எவ்வளோ பெரிய மஞ்சள் குங்குமம் இருக்கும். ஸோ இது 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 இதுக்கு பேர் வந்து மூட நம்பிக்கையோ இல்லை தற்குறித்தனமோ கிடையாது. சரிங்களா? முதல்ல உங்கள் தெய்வத்தை உங்கள் உடம்புல உங்களோட நேர்த்தியில் சரியாக நின்றுக்கோங்க. இப்போ இந்த வீடியோ கூட யார் பார்ப்பாங்க அப்படின்னா, நேரம் நல்லா இருந்தால் அந்த வீடியோ பார்க்க முடியும். நேரம் சரியில்லை, அவங்களுக்கு இன்னும் தீர்வு கிடைக்க வேண்டிய நேரம் வரலன்னா அவங்க கூட இந்த இது விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து குலதெய்வத்தை முதல்ல அந்த உங்கள் வீட்டில் வந்து அவரை உட்கார வைங்க. அதை அது வந்து என் பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ சொல்லுவாங்க, குலதெய்வம் பூஜை வீட்டில் போடக்கூடாது. அந்த தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறுபடும். சரிங்களா? குலதை குலதெய்வம் தான் முதல்ல. அமாவாசையோ பௌர்ணமியோ உங்கள் குலதெய்வத்தை எது உகந்த நாளோ ஒரு வாழை இலை இட்டு அவங்களுக்குன்னு படையல் இட்டு சக்கரை பொங்கல், அவள் பொரியல், நாட்டு சர்க்கரை வச்சு, அம்மா வாம்மா, ஐயா வாங்க ஐயா, என் வீட்டில் அமருங்க. நீங்கள் சாதாரண இதுக்கு நீங்கள் வந்து வேத மந்திரங்கள் கற்றுக்கிட்டு தான் பண்ண அவசியம் கிடையாது. சாதாரணமாகவே பேசினாலே பேச பேச குலதெய்வம் கண்டிப்பாக வீட்டுக்கு வரும். அப்படி வர முடியாத பட்சத்தில் என்ன க கட்டில் இருக்கா, என்ன தடையில் இருக்குன்னு எல்லாமே க அதை தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லி காமிச்சிடும். அதனால் முதல்ல குலதெய்வம். சரிங்களா? இல்லை எனக்கு அது தெரியலையா, கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
எப்படி அது பண்ணணும்? தசரா வரைக்கும் எல்லாருக்கும் ஃப்ரீ கன்சல்டேஷன் கொடுத்துருக்கேன். ஆக்சுவலாக அதுக்கு ஏற்ற மாதிரி இது பண்ணிக்கலாம். பூரணி அற்புதம். குட் மார்னிங் சாமி. வணக்கம்மா, காலை வணக்கம். பூரணி அம்மா, உங்களுக்கு வந்து மகாலட்சுமி மந்திரம் கொடுத்தனே, எப்படி போகுது? கரெக்டாக பண்ணுறீங்களா? மகாலட்சுமி மந்திரம் கொடுத்துருக்கேனே, அந்த மந்திரம் ஒழுங்காக வேலை செய்யுதா? அதனால் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்கள் சந்தேகங்களையும் உங்களோட பிரச்சனைகளையும் நீங்களே எப்படி தீர்த்துக்கிறது, ஒரு காளி தெய்வத்தை எப்படி இருக்கிறது. ஐயோ காளியா எனக்கு செட் ஆகாது, காளி வீட்டு பக்கத்தில் இருந்தால் வேலை, அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதுக்கான நேர்த்தியை நீங்கள் கொண்டு வந்தாலே போதும். இப்போது உதாரணத்துக்கு ஒரு மிதி வண்டி ஓட்டுறீங்க. அந்த மிதி வண்டியை ஓட்டுறதுக்கு முதல்ல எடுத்த உடனே பழகாத முன்னாடி ஓட்டிட முடியாது. முதல்ல ஒத்தப்படல் அடிப்பீங்க. ஒத்தப்படல் போட்டதுக்கப்புறம் தள்ளி தள்ளி காலில் தள்ளிக்கிட்டே போய் மேலே ஏறி உட்கார முயற்சி பண்ணுவீங்க. மேலே ஏறி உட்காந்ததுக்கப்புறம் மிதிக்க முயற்சி பண்ணுவீங்க. அப்புறம் நல்லா நல்லா மிதி வண்டி ஓட்ட ஆரம்பித்ததுக்கப்புறம் திரும்புறதில்ல, சறுக்கிறதில்ல, கீழே விழும், அடிபடதான் செய்யும். அடிபடாமல் நீங்கள் எந்த வாகனத்தையும் ஓட்ட கற்றுக்க முடியாது. சரி, அமாவாசை அன்னைக்கு வேண்டாம், அமாவாசையிலேருந்து மூணாம் பிறையில் வச்சுக்கோங்க. பண்ணவில்லை சாமி, அமாவாசையிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஹோம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும் சாமி. சரி, க்ளீன்னா நீங்கள் ரொம்ப போட்டு பெருசாலாம் க்ளீன் பண்ண வேணாம் போகிறேன் அம்மா. பெருக்கி தொடச்சிட்டு மஞ்சள் தண்ணி தெளிச்சிடுங்க. மஞ்சள் மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு தீர்த்த பொடி, நாட்டு மருந்து கடையில் தீர்த்த பொடின்னு விற்கும். அப்படி இல்லைன்னா தீர்த்தப்பொடி வந்து எப்படி கற்றுறது சொல்லுங்கள், கால் பண்ணுங்க, நான் சொல்லித்தரேன். அந்த மாதிரி தீர்த்தப்பொடி அரைச்சி அந்த வீடு ஃபுல்லாக தெளிங்க. தெளிச்சினாலே உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் பெருகும் ரொம்ப. சரிங்களா? அதை க்ளீன் பண்ணிவிட்டு சாம்பிராணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணணும். காளியின் விக்கிரகம் வீட்டில் வைத்து வழிபடலாமா ஐயா? ஐயா வழிபடலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு முதல்ல எடுத்தோடனே ஒரு காளி விக்கிரகத்துக்கு வீட்டில் வச்சிடக்கூடாது. அம்பாள் உங்களை தேடி வரணும். சரிங்களா? நான் கூட தான் வீட்டில் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் காமிக்கிறேன் உங்களுக்கு. அம்பாள் தெரியுதா?
நான் கூட தான் வீட்டில் வச்சுருக்கேன், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவள் உங்களை தேடி வரணும். அதுக்கேற்ற மாதிரி முதல்ல வழிபாட்டு முறைகளை நீங்கள் பண்ணணும். அந்த வழிபாட்டு முறைகளை வந்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அம்பாள் தேடி வரும். நான் எப்பயும் சொல்கிறேன், ஓம் மகாகாளியை நம அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க அம்பாள் உங்களை நெருங்க ஆரம்பிப்பாள். நிறைய பேருக்கு இந்த மந்திரம் எடுத்து கொடுத்துருக்கு, நிறைய பேர் நல்லா இருக்காங்க. இன்னும் இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு அடிப்படை மந்திரம் தான், சரிங்களா? இந்த இது வந்து என்ன சாமி ஓம் கிளாம் கிளீம் குளூம் சக்கலப்பம் அந்த அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லையே, இன்னும் சொல்ல போனால் பீஜியங் பீஜியம் பீஜியங்கள் இல்லாத மந்திரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுதான் பேசிக், இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை அடிப்படையில் முதல்ல நீங்கள் நல்லா உச்சரிக்க உச்சரிக்க முத்துக்குமரன் ஐயாக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஓம் மகா கால்யை நம, ஓம் மகா கால்யை காலியை கால்யை நம. கால் அந்த இல்லு வரும்போது அந்த இல்லையும் இல்லையும் சேர்த்து இழுக்கணும். காலியை நம, கால்யை சொல், காலியை நம, காலியை நம, சரிங்களா? அந்த மாதிரி சொல்லணும். ஓம் மகா காலியை நம அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. ரெண்டு வகையான மந்திர உச்சரிப்புகள் இருக்குது. நான் சொல்கிற மாதிரி சத்தமாக ஓ மகா காளியை நம, ஓ மகா காளியை நம, ஓ மகா காளியை நமன்னு சொல்லலாம். ஆனால் இப்படி சொல்லும் பொழுது நீங்கள் ஓ ஓப்பன் ஸ்பேஸ், திறந்த வெளியில் இருந்தீங்கன்னா அந்த மந்திரம் காற்றோட கரைஞ்சு போயிடும், அதுக்கு சக்தி இருக்காது. ஆனால் இது இல்லாமல் நீங்கள் வந்து வாயை மூடி நா பெறலாமல், இந்த பாருங்க, அப்படி மூடி வாயை மூடி நா பெறலாமல் மனசுக்குள்ள ஓம் மகாகாளியை நம, ஓம் மகாகாளியை நமன்னு உச்சரிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த மந்திரத்தோட அதிர்வு உங்கள் உடம்பெல்லாம் ஏறி நிற்கும். நீங்கள் ஓம் மகாகாளியை நம அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பாக அம்பாள் உங்களை தேடி வருவா. நான் வரேன், நான் உங்களுக்காக நேரம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய சிவபெருமான பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கீங்க. அதுவும் சாதாரண அமிர்த கடேஸ்வரர், அவர் முதல்ல வழிவிடணும், சரிங்களா? அவர் முதல்ல வழிவிட்டால் மட்டும்தான் சாத்தியமாகும். அவர் உருவத்தில் வேணால் சிறுசாக இருக்கலாம், மூர்த்தி சிறுசாக இருக்கலாம், கீர்த்தி ரொம்ப பெருசாக வரும். அமிர்த கடேஸ்வரர் வீட்டில் பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கீங்க, நல்ல தப்பு இல்லை, நல்லது தான். முதல்ல நானும் முத முதல்ல என்னோடய வழிபாட்டு முறையில் ஆரம்பித்த சிவன் தான், சரிங்களா? எங்கள் உங்கள் வீட்டில் சிவலிங்கம், எங்கள் வீட்டில் வந்து சிவன் சிலையே இருக்குது. சொக்க சொக்கநாதருக்கும் மீனாட்சிக்கும் திருக்கல்யாணம் பண்ணோம், சரிங்களா? எங்கள் வீட்டில் வச்சு. ஸோ அதனால் வந்து மீனாட்சி திருவுருவமும் இருக்கும், சிவன் திருவுருவமும் திருவுருவமும் உட்காந்துருப்பார் சிவன் சிவபெருமான். அதனால் வந்து அந்த மாதிரி இது காளியம்மன் வீட்டில் விக் விக்கிரகம் அப்படின்ற பட்சத்தில் வந்து முதல்ல அம்பாள்கிட்ட இந்த மந்திரத்தை யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் மட்டும் இல்லை, காளியம்மா என் வீட்டுக்கு வரணும், நான் காளியம்மா பிள்ளையாக இருக்கணும், இல்லை எனக்கு வீட்டில் வச்சு வழிபட நேரம் இல்லை, நான் கோயிலில் வச்சு பார்த்துக்கிறேன்னா கூட முதல்ல ஓம் மகாகாளியை நம ஓம் மகாகாளியை நம, ஓம் மகாகாளியை நம, ஓம் மகாகாளியை நம, ஓம் மகாகாளியை நமன்ற மந்திரத்தை உச்சரிக்கணும். இதை உச்சரிக்கும் போது அடிப்படை ஒரு சுத்தமானது கடைபிடிச்சா போதும். ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் வேண்டாம். காலைல எந்திரிச்சு பல்லு துலக்கி குளிச்சுட்டு காலையில் நீங்கள் டிஃபன் சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம், இல்லை வெறும் வயித்துல சொல்கிறதுனாலும் சொல்லலாம். ஆனால் முந்தைய நாள் இரவு மதுபானம் குடிச்சிருக்கக்கூடாது. காளியம்மாவுக்கு ஆகாத ரெண்டே விஷயம்தான் அவளுக்கு நீங்கள் ஏற்றுக்கவே ஏற்றுக்காது. ஒன்று தீட்டு, இன்னொன்று வந்து ஆண் பெண் சேர்க்கை, அந்த பாய் படுக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு மட்டும் அவளுக்கு ஆகாது. இது இல்லாமல் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ரெண்டாவது, மதுபானம் குடிச்சிட்டு அவள் பேரவோ உச்சரிச்சிங்கன்னா அகல பாதாளத்தை கொண்டு போய் விட்டுருவா, அடி வெயிட்டாக விழும். சரிங்களா? காளியம்மாட்டை பொறுத்த வரைக்கும் காளியம்மா வேணும்னா நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, எல்லாம் சொல்லுவோம், ரொம்ப சுத்தம், முதல்ல உண்மையாக இருக்கணும். காளியம்மாவுக்கு தேவை முத முதல்ல உண்மையாக இருக்கணும். சைட் ஹை ஜி மோகன் குணராஜ். ஆ ஹாய், வணக்கம் மிஸ்டர் மோகன் குணராஜ். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. தங்கலாலாவா? இனிய காலை வணக்கம் ஜி ஜி மோகன், கோவில்பட்டி. ஆ கோவில்பட்டி மோகன், சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எனக்கு கேட்கணுமா, அதை பண்ணணுமா? காளியம்மன் இது பார்த்தீங்கன்னா வந்து அடிப்படையில் வந்து பேசிக்காக ஒரு சுத்தமாக இருந்தாலே போதும். வீடும் வந்து க்ளீன் பெருக்கி கூட்டி எல்லாம் இது பண்ணி, வீட்டில் பீரியட்ஸ் டைமில் யாருமே இந்த மந்திரத்தை உச்சரிக்கக்கூடாது. அதோட விளைவு வந்து இன்னும் கொண்டு போடும். என்னங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும் மோகன்? எதை சப்ஸ்கிரைப் பண்ணணும்? லிங்க் அனுப்பிச்சு விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அதனால் காளியம்மனை பொறுத்த வரைக்கும் அடிப்படை சுத்தம் இருந்தாலே போதும். பீரியட்ஸ் டைமு இல்லை ஆண் பெண் சேர்க்கை அந்த மாதிரி ஒரு ஒரு கணவன் மனைவி சேர்ந்துட்டு காலைல எழுந்துச்சு குளிக்காமல் கொள்ளாமல் இந்த அப்படிலாம் உங்களுக்குன்னு தனி பூஜை அறை இருந்தால், நாலு செவுத்துக்குள்ளே வச்சு லாக் பண்ணுற மாதிரி பூஜை இருந்தால் எங்கள் வீட்டில் காளியம்மனை வச்சு வழிபடலாம். வழிபடக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு சில பேர் காளியம்மன் செட் ஆகாது. ஏன் செட் ஆகாதுன்னா, இந்த உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுபவர்கள், அப்புறம் வந்து ஊரான் சொத்தை கொள்ளடிச்சவங்க, சத்தியமாக அவங்களாம் செட் ஆக வீட்டில் உட்கார மாட்டான். நீங்கள் ஒரு ஒரு சின்ன படத்தை கூட்டு போய் வச்சா, காளியம்மன் படத்தை கொண்டு போய் வச்சாலே உங்களோட உதரக பார்க்க விட மாட்டான். அடி போடும், தையல் போடும், ஹாஸ்பிட்டல் கையுமா அலையணும், ஏகப்பட்ட பிரச்சனை வரும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இவ்வளோ இவ்வளோ நேர்த்தியாக பண்ணால் மட்டும்தான் காளியம்மன் வந்து வீட்டில் அமருவா. வேறு என்ன டவுட்டு?
முத்துக்குமரன், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பூரணி அம்மாவும் பார்த்துக்கோங்க. அமாவாசை அன்னைக்கு வந்து சூரிய கிரகணம் வருது. வரப்போகிற அமாவாசை அன்னைக்கு சூரிய கிரகணம் வருது. சூரிய கிரகணம் முடிச்சுட்டு எல்லாம் கழுவி தள்ளி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை இது பண்ணுங்க. நம்ம நாட்டு மேலே வந்து அவ்வளோ பெருசாக படலை, கதிர் கதிர்கள் படனாலும் சூரிய கிரகணம் சூரிய கிரகணம் தான், அதை மாற்ற முடியாது. இது வந்து பாதி சூரிய கிரகணம், முழு சூரிய கிரகணம் கிடையாது. வேறு என்ன காளியம்மன் காளியம்மன் சம்மந்தமாக என்ன உங்களுக்கு டவுட்டு கேளுங்க, பேசலாம். நான் காளி நான் காளியம்மா வழிபடுறதான்ப்பா, சரிங்களா? எங்கள் வீட்டிலே காளியம்மா பிரதிஷ்டை பண்ணி வாரத்தில் மூணு நாள் பூஜை போயிட்டுருக்கு. அமாவாசை பௌர்ணமி பூஜை போயிட்டுருக்கு. என்னோட எனக்கு வந்து என்னை தேடி வந்தவன் என் காளியம்மா. அதனால் அவள் வந்து எப்படி சொல்கிறது, என்னை வந்து நல்லா வாழவும் வச்சிருக்கா, டாப்பில் தூக்கிட்டு வந்திருக்கா. தப்பு பண்ணும் போதெல்லாம் தண்டிச்சிருவா, செம்ம அடி விழும். சொல்லுவா இது செய்யாத அப்படின்னுவா. அதை மீறி செஞ்சால் பற்று ஒரு அடி வைப்பான். செய்யாதன்னு சொல்கிறேன்ல, ஏன் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி ஒரு அடி விழும். ஸோ அதனால் வந்து காளியம்மன் வழிபாட்டு முறைன்றது வந்து அது எல்லாம் நினச்சிக்கிட்டேன் காளியம்மன் எடுத்தால் அதை இன்னும் ஒரு பெரிய விஷயம்னா காளியம்மன் வச்சு நிறைய சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு சில பேர் ஆரம்பிப்பாங்க. அவங்கெல்லாம் இருக்கிறதும் இருக்கிறதையும் இழந்துட்டு ந நடுத்தருக்கு வந்தவங்க நிறைய பேரை பார்த்துருக்கேன். முதல்ல தெய்வத்தை எடுக்கும்போது இந்த தெய்வத்தை வச்சு சம்பாதிக்கணுன்ற லெவல் நிலமை போகக்கூடாது. அதை முதல்ல அம்மா உன் திருப்பாதம் பணிகிறேன், நீ தான் காப்பாற்றணும் தாயே, என்றைக்கும் என் என்றைக்கும் என் பக்கத்துணையாரு அப்படின்னு மண்டியிட்டு பணிந்து நீங்கள் கேட்டால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். வேற வேறு எதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, பதில் சொல்கிறேன். காளியம்மன் வழிபாடு. யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்க? அதனால் ஒரு ஒரு இப்போது ஒவ்வொருத்தவங்களும் வந்து இப்போது எல்லாருக்கும் இருக்க பெரிய பிரச்சனையே பார்த்தீங்கன்னா பண கஷ்டம்தான். இந்த பண கஷ்டம் வந்து எப்படி போக்குறது அப்படின்னா, முதல்ல வந்து உங்களுக்கு உண்டான செயல்களை வந்து எப்படி இருக்குது. இப்போ நம்ம ஒரு முயற்சி பண்ணுறோம், அந்த முயற்சி வந்து கரெக்டாக அமையுதா, இல்லை தடையாகுதா, இல்லை நம்ம எடுக்கிற எல்லா முயற்சியும் வந்து தடைப்பட்டு போதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எடுக்கிற முயற்சி எல்லாமே த தடங்களாகுது, நான் எடுக்கிற முயற்சி எல்லாமே வந்து வெற்றி அடைய முடியல அப்படின்னா அப்போ கட்டு அப்படின்னு இருக்குன்னு அர்த்தம். முதல்ல வந்து அந்த கட்டுகள் அகற்றிக்கணும். அந்த கட்டுகள் அகற்றுறதுக்கு மந்திரங்கள் உண்டு, சரிங்களா? நிறைய மந்திரங்கள் உண்டு. சித்தர்கள் ஏட்டில் கொடுத்த, சித்தர் வழிபாட்டில் கொடுத்த, அகத்தியர் கொடுத்த மந்திரங்கள்லாம் உண்டு. அதை வந்து பிரயோகம் பண்ணி இல்லை உங்களை பிரயோகம் பண்ண முடியலையா, அது அதுக்கு உண்டான குருமார்களை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமாக வந்து பிரயோகம் பண்ணி அந்த கட்டுகளை அறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போகணும். கட்டுன்னு சாமி என்ன யாராவது கட்டு கட்டிட்டாங்களான்னு, கட்டில் மொத்தம் அறுபத்தி நாலு வகையான கட்டு இருக்குது. மற்றவங்க உங்களுக்கு கட்டினா மட்டும்தான் கட்டுன்னு கட்டு விழுன்னு அர்த்தம் இல்லை. தானாக கட்டு விழும். இல்லை யாராவது உங்களை பார்த்து பொறாமப்பட்டாலும் அந்த கட்டு விழும். இல்லை வந்து உங்கள் வளர்ச்சி இப்போ வந்து, அதாவது நம்ம என்ன கஷ்டப்படுறோம் நமக்கு தான் தெரியும். சரிங்களா? நம்ம என்ன கஷ்டப்படுறோம் நமக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வெளியே பார்க்கும்போது இவனுக்கு என்னப்பா அவ்வளோ பெரிய வீடு வச்சுருக்கான், கார் வச்சுருக்கான், நல்லா இருக்கான், வசதியாக இருக்கான். நமக்கு நம்ம கையில் எவ்வளோ காசு இருக்குது அதை பொறுத்து தான் இருக்குது எல்லாமே. அந்த காசோட விலை, அந்த காசோட இதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது. அதனால் அந்த காசுகள் அந்த அந்த கட்டை அறுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணணும். அந்த கட்டை அறாமல் இப்போ இன்றைக்கி எல்லாம் இன்றைக்கி கோயிலில் போய் பாருங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். அம்மா எனக்கு இதாகலை, எனக்கு அதாகலை, எனக்கு ஃபஸ்ட்டு வியாபார விருத்தி ஆகலை, தொழில் விருத்தி ஆகலை, நான் ஒரு இடத்துல வேலை நிற்க மாட்டேன்றேன். இந்த ஜாதக ரீதியாக சொல்லுவாங்க, சந்திரன் வந்து இப்படி இருந்தால் இந்த மாதிரி ஆகும், அவங்களுக்கு இந்த ஸ்திர ராசிகள் அந்த மாதிரி இந்த மாதிரி சில குறிப்பெல்லாம் சொல்லுவாங்க ஜாதகத்தில். அவங்களா இருந்தால் வந்து அவங்களுக்கு நிரந்தர வேலை கிடையாது, அவங்க வேலையில் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் முதல்ல உங்கள் கட்டுக்களை அறுத்துக்கோங்க. உங்கள் கட்டுக்களை அறுத்துக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தீர்வு எடுத்துக்கிட்டு முதல்ல மகாலட்சுமி மந்திரம் இடாயி இடாயி டாகினி டிடிடி ரிங் அப்படின்ற அகத்தியர் கொடுத்த மகாலட்சுமி மந்திரத்தை மாலை பொழுது நீங்கள் வீட்டில் உட்காந்து உச்சாரணம் பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே உங்களுக்கு தானாக அந்த வைப்ரேஷன் உடம்புல ஏறும். அந்த அதிர்வலைகள் வந்து கண்டிப்பாக வைப்ரேஷன் உடம்புல ஏறும். ஏறுச்சுன்னா உங்களுக்கு தானாக எங்கேருந்து, அதாவது மந்திரத்தில் மாங்காய் வேறு கதை இது கிடையாது. இந்த இடாயி இடாயி டாகினி டிடிடி ரிங் அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க உங்களுக்கு என்ன விதியோ, இந்த ஜென்மத்தை எப்படி வந்து பணம் சம்பாதிக்கணும்னு விதி இருக்கோ அந்த லைன், அந்த சோர்ஸ் ஆக்டிவேட் ஆகும். தானாக ஆக்டிவேட் ஆச்சுன்னா உங்களுக்கு அந்த வருமானங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ அதனால தான் அந்த மந்திரத்தை என் மாணாக்கள் சில பேர் இருக்காங்க, அந்த மாணாக்களுக்கு அந்த மந்திரத்தை கொடுத்துருக்கேன். அதில் கொடுத்து ஒரு சில பேர் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க, எப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? வேறு என்ன சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, பதில் சொல்கிறேன். சரி, எனக்கு பூஜைக்கு நேரமாச்சு, அடுத்த உச்சாரணத்துக்கு போக போகிறேன்.
என்னோடய நம்பரை வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த இதுவாக இருந்தாலும் தயவு கூர்ந்து எனக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கலாம், பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். Nine double eight four double nine one two seven two. மறுபடியும் சொல்கிறேன், nine double eight four double nine one two seven two. இதான் என் கா ஃபோன் நம்பர். வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். நார்மல் கால் பண்ணால் எனக்கு வராது. நான் சேவ் பண்ணாமல் எந்த நம்பரும் எனக்கு கால் வராது. ஸோ முதல்ல வாட்ஸ்அப் கால் இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சு பேச பேசுங்க பண்ணுங்கள். என்னென்னு என்னன்ற மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு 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 வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எங்கிட்ட சுத்தமாக காசே இல்லை, என்னை காப்பாற்றுங்க, அந்த மாதிரி மக்களுக்கெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் தீர்வு கொடுத்துருவேன். நீங்கள் என்ன சொன்னாலும் என் காளியம்மா என்கிட்ட உண்மையை சொல்லிடுவாள். எப்பா இந்த மாதிரி மோகன் ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு வந்து இது பண்ணிவிடு, அவருக்கு எதுவும் வாங்காத பாவம் அப்படின்னா அந்த மாதிரி நிறைய பேர் எடுத்து கொடுத்துருக்கேன். பிஸ்னஸில் லாஸ் ஆகி கடன் தொல்லை தாங்க முடியாமல் தற்கொலை பண்ணிக்க போகிற மக்களெல்லாம் காப்பாற்றி கொண்டு போய் இன்றைக்கி அவன் நல்லபடியாக இன்னும் வியாபாரத்தை கொண்டு போயிட்டுருக்காங்க. அது எல்லாமே காளியம்மன் அருள் தான். அவள் அவள் சொல்கிறதா எல்லாமே. அப்போ அப்பா இந்த மாதிரி வராங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க சொல்லிவிடு, பார்த்து பண்ணிக்க, எல்லாமே அம்பாள் சொல்லிவிடுவான் என்கிட்ட. அதனால் வந்து எப்படின்றத பார்த்து சொல்லுங்கள். இதோட இந்த லைவ் செஷனை முடிச்சுக்கிறேன். அடுத்த லைவ் செஷன் அப்புறம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.